வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அறுவடை, விதைப்பு மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல், உரமிடுதல் மற்றும் உப்பளம் பொதுப்பணிகள் அனைத்து பணிகளுக்குமான ஆய்வறிக்கை. என்ன சார் திடீர்னு உப்பளம், திடீர்னு அறுவடை விதைப்பு எச்சரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஆறு செவ்வாய்க்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலிலே காற்றழுத்த தாழ்வு நிலை நீண்ட காலமாக நீடித்துக் கொண்டிருக்கு. அப்பப்போ இலங்கை நெருங்குது, அப்பப்போ மீண்டும் திரும்பி போகுது, இப்படியே வட்டமடித்துக் கொண்டே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளா, பதினஞ்சு என்னங்க இருபத்தஞ்சு நாளான்னு கூட சொல்லலாம். இடையில பதினாறு பதினேழு வந்தப்போ தான் ஒரு மழைப்பொழிவை கொடுத்துச்சு. மீண்டும் வந்துச்சு முப்பது முப்பத்தொன்னாம் தேதி, ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி வாக்கில் வந்து மழைப்பொழிவை கொடுத்துச்சு. மீண்டும் விலகி போனது. மீண்டும் தீவிரமடைந்து நிச்சயமாக அது எங்கும் போகாது, அது கடக்கும் கடக்கும், அது இலங்கையாவது கடந்து குமரிக்கடல் வழியாவது போகும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தோம். அதனால அந்த அளவிற்கு கடல் நீரோட்டமும் கடல் வெப்பமும் சாதகமாக இருக்கு. கடல் வெப்பம் குறைந்திருந்தாலும் அதை அந்த இருக்கக்கூடிய வெப்பம் மேலும் குறையாமல் இருக்க கடல் நீரோட்டம் சாதகமாக இருக்கிற காரணத்தினால தொடர்ந்து நிகழ்வுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டே இருந்தோம். அதன் அடிப்படையில் இப்பொழுதைக்கு நான் அறிந்தவரை நிலக்கடலை விதைப்பு நடந்து கொண்டிருக்கு. நிலக்கடலை விதைப்பு நிலக்கடலை விதைப்புக்கு இப்போ இன்றைக்கு விதைச்சா கூட பத்து நாட்களுக்கு மழை இல்லாமல் இருக்கணும், ஈரம் மட்டும்தான் இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அந்த முளைப்பு வரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நெல் அறுவடை. நேற்றைக்கு பல இடங்களில் நான் சுற்றி பார்த்த பொழுது நிறைய இடங்களில் தானியங்கள் அறுவடைக்கு வந்துவிட்டது. அறுவடைக்கு வந்தாலும் ஏனோ அறுவடை செய்யாமல் வச்சிருக்கீங்க. ஏன்னா இது குளிர்காலம் தானே, மழை பெய்யாது என்கின்ற ஒரு தனக்குத்தானே ஆய்வை மேற்கொண்டு தானே ஒரு முடிவெடுத்துக்கொண்டு அப்படியே அமர்ந்திருக்கிறீங்க. நானும் அந்த வயலோட ஓனர் யாருன்னு எனக்கும் தெரியல. சுற்றுமுற்றம் கேட்டோம், ஏதோ ஒரு கண்டும் காணாதுமா பதில் சொன்னாங்க நிறைய பேர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல முதிர்ந்து பாதி பச்சையா இருக்கு, பாதி முதிர்ந்து இருக்கு. சிலது முதிரவே இல்லை, பச்சையா இருக்கு, காற்றினால தரையில படுத்துருச்சு. இவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு நான் பார்த்தது நிறைய இடங்கள்ல. ஆக கதிர் வரா கதிர் வராமல் இருக்கிறது மட்டும்தான் நேரம் இருக்கு. கதிர் வந்தது எல்லாமே படுத்து கிடக்குங்க. அப்புறம் முதிர்ந்தது பாதி, முதிராதது பாதியா இருக்கு. நல்லா முதிர்ந்து அறுவடைக்கு தயாரான நெல் தானியமும் வயல்களும் இருக்கு. இப்படி இருக்க போற நிலையில அறுவடைக்கு ஒருபுறம் ஆயத்தமாகி கொண்டிருக்கிற நிலையில மழை வரப்போகிறது, இது உறுதி. குறிப்பா கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கன மிக கனமழை பொழிவு இருக்குங்க. வயல்கள்ல நீர் தேங்கும் அளவிற்கு இருக்கு. இதுல அதை விட கூடுதலான எங்க நம்பர் ஒன் எங்கன்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை. இதெல்லாம் வயல்ல நல்லாவே நீர் தேங்கும் அளவிற்கு, நிறைய நீர் தேங்கும் அளவிற்கு மழை இருக்கு. புரியுதுங்களா? நான் வந்து ரொம்ப சொன்னா அச்சப்படுத்துற மாதிரி இருக்கும். ஏன்னா விவசாயிகள் வந்து அறுவடை நெல் தானியங்கள் தரையில படுத்திருக்கு. இதுக்கே நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கை எடுக்கணும். என்ன, முதிர்ந்த நெல் தானியங்களா இருந்தா அறுவடை பண்ணி எடுத்துடணும் எட்டாம் தேதி இரவுக்குள்ள. ஆனால் வைக்கோல் கிடைக்காம போயிடும். ஏழாம் தேதி இரவு, ஏழாம் தேதி அறுத்தா தான் எட்டாம் தேதி வைக்கோல் எடுக்கலாம். விரைந்து எடுத்துடணும். எட்டாம் தேதி இரவு மழை வந்துடும். அதை முதல்ல நினைவு வச்சுங்க டெல்டா மாவட்ட மக்களே. அடுத்தபடியா விதைப்பு, நிலக்கடலை கேட்காமலே விதைச்சிட்டு இருக்காங்க. அவர் சொல்லுவாரியா மழை மழைன்னா அதெல்லாம் வராதியா, பனி பெய்தியா, பனி பெஞ்சா வராதியா. அவர் பாட்டுக்கு தனியா அவங்க பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு அவங்க மனசுக்குள்ள உள்ளதை சொல்லிக்கிட்டே போட்டிருக்காங்க. பனி ஏற்கனவே சொல்றேன், நீலகிரி மாவட்டத்தில் உறைபனி காணப்பட்டது. அந்த உறைபனி போய் பதினாறு பதினேழுல மழையும் வந்துச்சு. கடந்த மறுபடியும் உறைபனிக்கு போடுச்சு. மீண்டும் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் தேனியில. அதே போல திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தில் இருபத்தி நாலு இருபது சென்டிமீட்டர் மழை பொழிந்த இடங்கள்லாம் உண்டு. அப்ப அதுக்கு முன்னாடி நடுங்கும் குளிர் இருந்துச்சு, உறைபனிக்கும் போனுச்சு, மழை எப்படி வந்துச்சு? ஆக இந்த பழைய காலத்துல உள்ள பழைய காலம் போவோம், அது மூத்தோர் சொல்ல அமிர்தம் தான், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அது இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த காலம். அவர்கள் இயற்கைக்கு மாறா வாழ்ந்து கொண்டிருக்கோம் நம்ம காலத்துல. பாருங்க, சும்மாவே வறண்ட காற்றடிச்சு நெல்மணிகளை சாய்ச்சிருச்சு, அப்புறம் மிரட்டிட்டே இருக்கு. மழை உறுதி, பருவம் தப்பித்தான் மழை பொழியும். நாம் நினைக்கும் பொழுது பொழியாது, அறுவடை நேரத்தில் பொழியும், நமக்கு தேவைப்படுற நேரத்தில் பொழியாது. ஆகவே அந்த மழைதான் இப்பொழுது வரப்போகிறது. ஆகவே வானிலை என்பது எதிர்காலத்தில் விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை உணராமல் அறுவடை செய்யாமல் வயல் பக்கமே போய் பார்க்காதவங்க கூட இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது நூத்தி முப்பது நாள் தானே, நூறு நாள் தானே, எண்பது நாள் தானே, தொண்ணூறு நாள் தானே அப்படி இருக்காங்க, போய் பார்த்துக்கலான்ட்டு. முதிர்ந்து விட்டது என்று கூட தெரியாமல் இன்னும் அறுவடை பண்ணாமல் இருக்கீங்க. அவர்களுக்கு இந்த மழை முற்றிலுமா பாதிப்பு ஏற்படுத்துங்க. முதிர்ந்து போச்சுன்னா என்ன ஆகும்? கொட்டி விரும், முளைத்து விரும். ஈரம் ஒரு மூணு நாள் தொடர்ந்து இருந்தா நெல்லுக்கு முளைக்கிறதுக்கு மூணு நாள் தான். மூன்று நாள் அதுல தண்ணி விழுந்துகிட்டே இருந்தா என்ன ஆகும்? முளைத்து விடும். யோசித்து பார்க்க வேண்டும். மூன்று நாள் ஈரமா இருந்துட்டே இருந்தா முளைச்சிடும். கீழே விழணும் கூட தேவை கிடையாது, நிற்பது கூட முளைத்து விடும். ஈரம் இருந்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும்? ஈரம் இருந்துட்டே இருக்கும், வெயில் லேசா அப்பப்போ லேசா வரும்போது என்ன ஆகும்? வெளிச்சம் காட்டும் போது முளைத்திடும். ஆகவே பக்குவத்தை பார்த்து அறுவடை செய்வது நலம். படுத்து கிடக்குதா, முதிராம ஒடிஞ்சு கிடக்குதுன்னு வச்சுங்களேன், அதை முடிந்த வரைக்கும் அப்படியே ஏதாவது குச்சி வச்சோ இல்லை எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கட்டுவீங்க, முடிச்சு போடுவீங்க. இந்த மாதிரி பண்றதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க. தரையில் விழுந்திருப்பது தண்ணிக்குள் படுப்பதற்கு அளவு தண்ணி, அதாவது தரையில் விழுந்திருப்பது அளவிற்கு தரையில படுத்திருக்க அளவுக்கு தண்ணி விழுந்துரும். அப்போ ஆள் தேடினீங்கன்னா வரமாட்டாங்க. இப்ப நல்ல காலத்திலே ஆள் வரமாட்டாங்க. நல்லா எப்படி ஏதாவது அதுக்கு ஒரு மிஷின் கொடுத்தா தான் வேலை பார்ப்பாங்க. இப்ப எல்லாம் சார் இந்த நெல்லை விழுந்துருச்சு தூக்கி கட்டுக்கிறதுக்கு ஆள் கழிச்சு வந்தீங்கன்னா இதுக்கு எதுவும் மிஷின் இல்லையா சார், நான் ஓட்டிகிட்டே போறேன் பின்னாடி அப்படின்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட காலம் இது. ஆகவே நம்முடைய முதல், நம்முடைய பணம், நம்முடைய கடன் வாங்கி கையில் வச்சிருக்கிற ப பணத்தை முதலீட போட்டிருக்கோம். ஆகவே அந்த பணத்தை நாம் மீட்டெடுக்கணும். அசலாவது மீட்டெடுக்கணும்னா அது நாம் ரொம்ப விழிப்போட இருக்கணும். ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு கன மிக கனமழை இருக்கு, வயல்ல தண்ணி தேங்கும் அளவிற்கு இருக்கு என்பதை மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துறேன். ஆகவே அறுவடை செய்தாலும் நீங்க கொண்டு போய் உடனடியாக விற்பனைக்கு முடியாது. அதையும் நீங்க பார்த்துக்கணும், அதையும் நீங்க பார்த்துக்கணும். எல்லாம் உங்கள் முடிவுக்கு விட்டுறேன். ஏனென்றால் காய வைக்கணும் கொஞ்சம். அது மொத்தமாக தரையோட ஈரமோ ஈரத்தோடு அறுவடை பண்ணீங்கன்னா மூட்டை கட்ட முடியாது. ஓரளவுக்கு இப்போ காய்ந்திருக்கும் போது அறுவடை பண்ணா கூட மூட்டை கட்டிடலாம். அதுவும் முதிர்ந்திருக்கான்னு பார்க்கணும். முதிராதத்தை விழுந்து இருக்கிறத நிமிர்த்து கட்டணும். அப்படி அந்த பணியை தான் நாம சொல்றேன். அச்சமோ பீதியோ படமும் வேண்டாம். குறிப்பாக எங்க அதிக மழை பெய்யும்னா தூ தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வடக்கே, அது அதாவது எல்லா மாவட்டத்துக்கும் கனமழை உண்டு. வயல்ல தண்ணி தேங்குற அளவுக்கு நிறைய மழைப்பொழிவு உறுதியாக தெரியக்கூடிய இடத்தை நான் சொல்றேன். திண்டுக்கலுக்கு அப்ப வயல்ல தண்ணி தேங்காதா சார், குளம் நிரம்பாதா சார்னு கேட்பீங்க. உறுதியாக நெல்மணிகள் எல்லாம் பாதிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல வந்து எங்க இடம்னா டெல்டா, டெல்டா, கடலூர், அரியலூர், அப்படியே இந்த பக்கம் புதுக்கோட்டை, சிவகங்கை, இந்த மாவட்டம் ராமநாதபுரம், இந்த மாவட்டங்கள்ல வடகடலோரமும் உண்டு, அங்கேயும் உண்டு. நீங்க கட்டிட வேண்டிதான். ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை பெய்யும். சென்னை திருவள்ளூர்லையும் அறுவடை இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுலையும் இருக்கு அறுவடை. திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சிக்கும் இந்த மழை உண்டு. அதனால விழுந்து கிடந்தால் கட்டி வைத்திருங்க. எல்லா மாவட்டத்துக்கும் முன்னெச்சரிக்கை இருப்பதில் தவறில்லையே.
ஆனால் காற்று அச்சம் வேண்டவே வேண்டாம். காற்றோட மழை பெய்தாலும் அது சும்மா சாதாரண ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, தீவிர தாழ்வு பகுதி தான், புயல் கிடையாது. அதனால காற்று இருக்காது. ஆனால் காற்றோட தான் மழை இருக்கும். கொஞ்சம் சும்மாவே காற்றடிக்கும், மழை பெய்யாத போது கூட கொஞ்சம் காற்றடிச்சிட்டு இருக்கும். ஆகவே சாதாரணமாக நேற்றுலாம் அடிச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரியான காற்று நேற்று நேற்று முன்தினம் கடந்த சில நாள் அடித்த காற்று, அதை பார்த்து உணர்ந்தவர்களுக்கு தான் புரியும். அந்த மாதிரியான காற்று இருந்துட்டு தான் இருக்கும், மழை இருந்துட்டு இருக்கே இருக்கும். இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வந்து அமைந்து பிறகு தெற்கு மேற்கு மாகாணங்கள் வழியாக அரபிக்கடல் நோக்கி போக போகுது. அரபிக்கடல்னு சொல்வதை விட மாலத்தீவு பகுதியை நோக்கி போக போகுது. ஆகவே இந்த நிகழ்வு முன்னேறி வந்து விலகி செல்லக்கூடிய நிகழ்வு மழைப்பொழிவை நிறைய குவிக்கும். தமிழ்நாட்டின் வடகடலோரம், டெல்டா, தென் மாவட்டங்களுக்கு நீர் தேங்கும் அளவிற்கு மழை இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். உறுதியாக டெல்டா, அதுலேயும் தலைஞாயிறு, நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை இதெல்லாம் நிறைய மழை இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நிலக்கடலையும் அதே போல தான் மழை இருக்கிறது என்பதை அறிவிக்கிறேன். நீங்கள் ஒத்தி போடுங்கள் போகி பண்டிகை வரைக்கும். சரி, அதுக்கப்புறம் நாம் விதைக்கலாமான்னா அடுத்து பதினேழு பதினெட்டு பத்தொன்பது மழை இருக்கு. அது எப்படிப்பட்ட மழை? நீங்கள் விதைக்கக்கூடிய இடம் மேடா பள்ளமா, வயலா திடலா, இதை நாம் உறுதிப்படுத்திக்கணும். திடலன்னா கூட அந்த மழைப்பொழிவு இருந்தாலும் கூட பெரிதாக பாதிக்காது. வயலன்னா கூட சிறுமழையும் பாதிக்கும். மண்ணின் தன்மையை பொறுத்து எல்லாமே மாறி மாறி அமையும். உங்கள் முடிவுக்கு விட்டுறேன். ஆனால் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது மழைப்பொழிவு எப்படி என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளணும். அப்டேட்ஸோட இணைந்திருக்கணும். அடுத்தது செங்கல் சூளை இன்னும் தொடக்கல, பரவாயில்லை. அடுத்து உப்பளம், உப்பள பணிகளுக்கு தொடங்கிட்டீங்க. இனிமேல் மழை வராது, இப்படித்தான் மேகமூட்டமாக இருக்கும். இப்போவே நம்ம பாத்தி ரெடி பண்ணால் பொங்கல் முடிஞ்சோடனே உற்பத்தியை தொடக்கலாம்னு சொல்லி பாத்தி ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக பாத்தியில் நீர் தேங்கும், பாத்தியும் கரையும், பாத்தி ஒன்னோட ஒன்னோட ஒன்று உடைப்பெடுக்கும். சின்ன பாத்தி தான் அது. அப்போ ஒரு நூறு துளி விழுந்தாவே அது கரைஞ்சிரும். அப்படிப்பட்ட பாத்தி தான் அது. ஆகவே மீண்டும் ஒரு உங்களுக்கு அப்படியே உப்பை அரு வாருவதற்கு ஏற்ற வகையில் நம்ம உப்பு பாத்தியை சரி பண்ணணும்னா மீண்டும் செலவு பிடிக்கும். அதனால் இந்த மழை முடியட்டும், பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று மழையும் முடியட்டும். குடியரசு தினத்துக்கு பிறகு நம்ம செய்யலாம்னு தான் சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. குடியரசு தினம் வரைக்கும் மழை இருக்குது மழை இருக்குன்னு நீண்ட கால அறிக்கையில் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆகவே திட்டமிடுங்கள், வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். அப்டேட்ஸ் இணைந்திருந்தால்தான் எந்த பணியுமே சிறப்பாக பண்ண முடியும். அதே போல் சாலை போடுறது, தார் போடுற பணியை எட்டாம் தேதி மதியத்துக்குள்ளே முடிச்சிருங்க. எட்டாம் தேதிக்கு மேலே ஒன்பதாம் தேதி முடியாது. ஒன்பதாம் தேதி ப பணி செய்யலாம்னு சொல்லி ஒர்க்கர்ஸ் வர சொல்ல வேண்டாம். ஒன்பதாம் தேதி பணி செய்யலாம்னு சொல்லி உங்களுடைய தார் போடுற மிஷின்லாம் கொண்டு வந்து ரோட்டில் வைக்க வேண்டாம். ஒன்பதிலிருந்து நாலைந்து நாள் முடியாது, பொங்கல் கழித்து வர சொல்லுங்க. ஏழாம் தேதியோட நிறுத்திக்கிங்க உங்கள் பணியை. எட்டாம் தேதி மதியம் வரைக்கும் என்ன செய்யலாம், எட்டாம் தேதி வரை செய்யுங்க. எட்டாம் தேதிக்கு பிறகு முடியாது முடியாது. எட்டாம் தேதிக்கு பிறகு பொங்கலுக்கு பிறகு வர சொல்லுங்க உங்களுடைய பணியாளர்களை. ஒன்பதிலிருந்து பதினைஞ்சு பதினாறு வரைக்கும் லீவ் கொடுத்துருங்க.
மழை வந்து பதிமூணாம் தேதி வரை இருக்குது, ஒன்பதிலிருந்து பதிமூணு வரை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதே போல் எல்லா பொதுப்பணியுமே சரி, பில்லர் குழி தோன்றதாக இருந்தாலும் சரி, எல்லாமே. ஆக ஒன்பதிலிருந்து மழை, எட்டாம் தேதி இரவிலிருந்து டெல்டா மாவட்டங்களில் மழை, இலங்கைக்கு இன்றிலிருந்து மழை, நாளை ஒரு நாள் இடைவெளி கொடுத்து மீண்டும் எட்டாம் தேதியிலிருந்து மழை, நிறைய மழை காத்திருக்கு. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.